மலையக இளைஞர் யுவதிகளுக்கான விழிப்புணர்வு நிகழ்வு கடந்த ஆறாம் திகதி அட்டன் செமினார் ஆலயத்தில் இளைஞர் யுவதிகளுக்கான விழிப்புணர்வு நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வானது நாவலப்பிட்டிய கலபுட லைட் ஹவுஸ் ஆலய தலைமை போதகர் அதிவணக்கத்துக்குரிய வேணாட் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வை அட்டன் தலைமை போலீஸ் அதிகாரியின் அனுமதிக்கிணங்க சமூக சுற்றாடல் நிர்வாக போலீஸ் அதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் சுந்தர்ராஜ், சிறுவர் பாதுகாப்பு மையத்தின் அதிகாரி சி முரளிதரன் மற்றும் நுவரெலியா சிமினார் ஆலயத்தின் வணக்கத்துக்குரிய போதகர் டேவிட், கலபுட லைட் ஹவுஸ் ஆலயத்தின் அருட்சகோதரி திருமதி பெர்னாட் இவர்களுடன் நிகழ்ச்சி தொகுப்பாளர் எஸ் கலாதேவன் ஆகியோர் கலந்து சிறப்பித்த நிகழ்வுகள் மிகவும் புரோஜனமுள்ள ஒரு பாதுகாப்பு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்தது. இன்றைய நாளிலே இந்த நிகழ்வு சிகப் சிறப்பாக அமைந்ததற்கு காரணமாக இருந்தவர்கள் இவர்களை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அதோடு இந்த நிகழ்வு அன்று நடத்தப்பட்டதற்கான காரணம், இன்று இளைஞர் யுவதிகள் பாலியல் துஷ்பிரயோகம், போதை வஸ்து இதுகளிலே அதிகமாக இலங்கையிலே நாசமடைந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு மையமாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்தியிருந்தோம். இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக அமைந்தது. வருகை தந்த அனைவருக்கும் உளமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் எங்களின் செய்தி ஊடாக, அதாவது ஜேர்மன் தேசத்திலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற சங்கிலியன் செய்தியின் ஊடாக உங்களுக்கு அறிவிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.